Taste Daily. Taste the Daily.
Kiruthika ma'am,
சொல்லுங்க சார்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து தொழில் முனைவோர்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
சொல்லுங்க சார். எங்களோட இஷ்யூஸ் எல்லாம் வந்து அதுலயே போறதே இல்லைங்க சார். நாங்க நேரடியா போய் பல மனுக்கள் கொடுத்தும் கூட எங்களுக்கு எந்த விதமான ஒரு சலுகைகளும் வந்து இது வரைக்கும் ஒன்றும் பண்ணி தரல. கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது மேம், சொல்லுங்க.
ஓகே. மேடம் சொன்னாங்க இந்த மாதிரி நிறைய நிறைய சொன்னாங்க மேடம். அது என்னன்னா, மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் மின்சார ஒழுங்குமுறை ஆணையம்னு ஒண்ணு இருக்குதுங்க மேடம். அது வந்து ஒழுங்குமுறை படுத்தல, சீர்திருத்தம் படுத்தல. அப்புறம் எப்படி வந்து இங்க கரெக்ஷன்ஸ் வரும்? இந்த அந்த அவங்களோட தவறுகள், நிறைய தவறுகள்னால எங்களுக்கு வந்து மின்சார வாரியத்துல வந்து காஸ்ட் எங்களுக்கு வந்து எங்க மேல சுமத்தப்படுது. மற்ற வரி எல்லாத்தையும் வில்சன் சார் லிஸ்ட் பண்ணி சொல்லிட்டாரு. இந்த மாதிரி நிறைய நிர்வாக சீர்திருத்தங்கள் வந்து இருக்கிறதுனால யாருமே வந்து பெனிஃபிட் ஆகிறது இல்ல. இப்போ ஒரு குட் கவர்னன்ஸ் அப்படிங்கிறது, ஒரு நல்ல ஆட்சி அப்படிங்கிறது என்ன கோல் இருக்கு, என்ன அதாவது ஒரு இதுதான் நம்ம பண்ண போறோம், இலக்கு என்ன அப்படிங்கிறது தெளிவா இருந்தா அதை வந்து இதை எப்படி இந்த இலக்கை அடையிறது, அதை எப்படி நம்ம ரெகுலரா மானிட்டர் பண்றது, என்னென்ன கரெக்ஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த பெட்டி பெட்டியா மனுக்கள் பண்ணணுங்கிறது அவசியமே இல்லை. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஏஐல இருக்கிறோம், நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அளவுக்கு வந்தாச்சு டிஜிட்டல் வேர்ல்டுல. அதுல வந்து இந்த மாதிரி மனுக்கள் வாங்குறேன், ஐஏஎஸ் அதிகாரி போடுறேன் அப்படிங்கிறது என்ன சாதிச்சிருக்காங்க? 37 லட்சம் அப்ளிகேஷன் வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. அதுல வந்து 22 அப்ளிகேஷன்ஸ் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்டது, அதாவது பெண்கள் உரிமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்திருக்கு. அப்ப பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பற்ற நிலைமை இருக்குது அப்படிங்கிறது இதுல இருந்தே வந்து புரியுது, சரிங்களா? அதே போல இந்த அரசு ஒரே ஒரு இது உங்களோட அனுமதியோட ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த உட்கட்சி பூசல் அதெல்லாம் வந்து நீங்க சொல்ற மாதிரி கண்டிப்பா அது மடைமாற்றம் தான். ஏன்னா வந்து அது ஒரு ஆர்கனைசேஷன், அது எந்த ஒரு கம்பெனியா இருக்கலாம், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்கலாம், தனி மனித இண்டிவிஜுவல்ஸ் முக்கியம் இல்லைங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு கடல் மாதிரி, அதுல வந்து ஒண்ணு சின்னதா போச்சா அது வந்து ஒரு பெரிய ஒரு பில்டப் கொடுத்து ஆமா வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா எல்லாரும் ஆமா வெள்ளைக்காக்கா பறக்குது அப்படிங்கிற இது வந்து நம்ம அந்த நிலைப்பாடெல்லாம் வந்து பழைய பழைய கதை. இன்னைக்கு வந்து யாருமே வந்து nobody is indispensable to any organisation in the world. Organisation அது பாட்டுக்கு அது நடக்கும். இவங்க இவங்களோட ஃபெயிலியர்ஸை மறைக்கிறதுக்காகவே வந்து அதையெல்லாம் பெருசுபடுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ கவர்னன்ஸ் அப்படிங்கிறதுல வந்து கவர்னன்ஸ் அப்படிங்கிறது என்ன, மக்களோட வாழ்க்கை தரத்தை வந்து எவ்வளவு தூரம் வந்து உயர்த்தி கொண்டு போறோம் அப்படிங்கிறதுக்கான இதுதான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், கவர்னன்ஸ் எல்லாமே. சோ அதை சுத்தி தான் வந்து எல்லாம் வழிஞ்சு வெறும் அப்ளிகேஷன் வாங்குறதும் அது வந்து மக்களுக்கு வந்து இன்னும் மேலும் சிரமத்தை ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறாங்க. ஆனா அந்த நம்பிக்கை வந்து நிஜமாகாத போது மக்கள் வந்து ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாகிறாங்க. இந்த அலைகழிப்பு வந்து ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகுது. எல்லாம் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க, சட்டம் ஒழுங்கு எடுத்துக்கோங்க, பெண்களுக்கு எடுத்துக்கோங்க, தொழில் ரீதியா எடுத்துக்கோங்க. இப்போ தொழில் ரீதியா நிறைய சொன்னாங்க, உலகத்துல எல்லா கண்ட்ரிஸ்க்கும் போய் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரணுங்கிறது இல்ல. நம்ம கண்ட்ரில இருக்கிற மாருதி இவி வெஹிக்கிள் ப்ராஜெக்டை வந்து குஜராத்துக்கு ஏன் விடுறீங்க, நம்ம கொண்டு வந்திருக்கலாமே. இப்போ ஏத்தர் பிளான்ட் வந்து admk கவர்மெண்ட்ல வந்து ஹொசூர்ல போட்டாங்க, பெரிய ஒரு லெவல்ல கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அவங்க மாருதி அதுல பேட்டரி வந்து எல்லாருமே சைனா டிபெண்டா இருக்கும்போது இதுல வந்து இவங்க 80% வந்து அங்கேயே தயாரிக்கிறாங்க குஜராத்ல. சோ அந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டுல வந்திருந்தால் அதோட ஆன்சர் இவி பாலிசி
செமிகண்டக்டர் கூட அங்க போயிடுச்சுமா. செமிகண்டக்டர் ஃபேக்டரி கூட குஜராத்துக்கு போயிடுச்சு.
தனியா கொண்டு வந்தாங்க. ஆமா, குஜராத்துக்கு போயிடுச்சு. 70,000 கோடி ப்ராஜெக்ட், அவங்க 70,000 கோடி இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு மாருதி சொல்லியிருக்காங்க. இப்ப இதையெல்லாம் வந்து நம்ம கோட்டை விட்டு நம்ம வந்து உலகத்துல இந்த நாடு அந்த நாடுன்னு போய் நம்ம எதை கொண்டு வர போறோம்னு எனக்கு தெரியல. அப்படியே வந்தாலுமே வந்து பெயரளவில், அதாவது இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்றாங்க, ஆனா அந்த வேலை வாய்ப்புல ஒரு 1/3 கூட நம்ம இனி அச்சீவ் பண்ணலீங்க. சோ அப்ப இதெல்லாம் எதுக்கு, கடைசியில் எண்ட் ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கிறதா அப்படின்னா இல்ல. சோ இந்த மாதிரி நிறைய வந்து பேச்சுக்கு வந்து நிறைய சொல்லிட்டே போலாம். ஆனா உண்மையில வந்து எதுவுமே வந்து மக்களுக்கு பயனளிப்பதாக மட்டுமே இருக்கணுமே தவிர இது வந்து இண்டிவிஜுவல் லாபங்களுக்காகவும் ஒரு நிர்வாக சீர்கேடு, அதாவது ஒரு ஈஸியா போய் ஒரு இப்ப நர லோகேஷ் சந்திரபாபு நாயுடோட அங்க வந்து கவர்மெண்ட்ல எல்லாமே டேஷ்போர்டு, இவங்க வந்து ஒன்னும் இந்த மனுக்களை வாங்கி மனுக்களை ப்ராசஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணவே வேண்டியதில்லை. டேஷ்போர்ட்ல வந்து எல்லாம் டிரான்ஸ்பரண்டா இருக்கு, அக்கௌண்டபிளா இருக்கு. அப்போ தெரிஞ்சுக்க முடியும்,
ஏட்டு கறிக்கு உதவாது. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது.
தெரிஞ்சுக்க முடியுது. கரெக்டுங்க.
இல்லை கிருத்திகா மேம், நீங்கள் பேசும்போது சொன்னீங்க.
ஆமா, இவங்க வந்து இது வந்து என்னமோ பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஈஸி ஆகணும். ஏன்னா நம்ம டிஜிட்டல் வேர்ல்டுல இருக்கிறோம். அதை விட்டுட்டு இந்த மனுக்கள், அதுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அதுக்கு ஒரு ஃபாலோ அப் அப்படின்னா எண்ட் ரிசல்ட் என்ன அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இந்த 37
கழிவு நீர்ல இருக்கும். அப்ளிகேஷன்லாம் கழிவு நீர்ல இருக்கும், கழிவு நீர் கால்வாயில இருக்கும். End result.
அது கரெக்ட். மக்களுக்கு வந்து பயன் இல்லை அப்படிங்கிறது தான். இதுக்கு வந்து ஒரு இப்ப அன்புமணி கூட சொல்லியிருக்காரு, ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தோம்னா ஈஸியா தெரியும் எல்லாமே. அதாவது உங்களுடைய எண்ணம் வந்து தெளிவாக இருந்தால் இதை வந்து பண்ணிட்டு போலாமே அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு தெளிவான டிரான்ஸ்பரண்ட் அண்ட் அக்கௌண்டபிள் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இங்க இல்லைங்க. எத்தனை காலம்தான் நம்ம வந்து மக்கள் வந்து இப்படியே காத்துக்கிட்டே இருப்பாங்க? என்னைக்குதான் நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து ஏங்கிட்டு நிக்கிறாங்க. இன்னைக்கு வரி சுமைகள் வந்து பல வகையான வரி சுமைகள் வந்து தாங்க முடியல. இன்ஃபிளேஷன் நிறைய எல்லா விதத்துலயும் வந்து ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் வந்து இன்னைக்கு வந்து செலவுகளை வந்து சமாளிக்க முடியறது இல்ல. அதுக்குண்டான இப்ப எங்களுக்கெல்லாம் நாங்க வந்து ஒரு நல்ல சேலரிஸ் கொடுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு சட்ட வருங்கிற மாதிரி எங்களுக்கு எங்களால முடியாதப்ப எப்படி நாங்க வந்து ஹை சேலரிஸ் கொடுக்க முடியும்? ஹை சேலரிஸ் கொடுக்காதனால நம்ம நியூட்ரிஷன், நம்மளோட ஹெல்த் எல்லாமே அடிபட்டு நிக்குது. இதுக்கு மேல மக்களுக்கு என்னதான் வேணுங்க
கிருத்திகா மேம் தொடர்ந்து பேசுவோம். கிருத்திகா மேம், உங்கள் நிறைவு கருத்தை பதிவு செய்யுங்க.
சார்? அது திமுக வந்து 525 அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அதுல எவ்வளவு தூரம் வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நிறைய விஷயங்கள் வந்து ஃபுல்ஃபில் ஆகல. அதனால வெறும் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் நிக்குது. இது வந்து அவங்க வந்து ஒரு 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 கண்ட்ரோல்டா கொண்டு போறாங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒண்ணு கிரியேட் பண்ணிட்டே ஒரு நெரட்டிவ் செட்டிங் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா பிராக்டிக்கலா வந்து சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கா? இல்ல. கல்வித்தரம் மேம்பட்டிருக்கா? இல்ல. மக்களோட ஆரோக்கியம் மேம்பட்டிருக்கா? இல்ல. அதாவது ஹெல்த் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ, ஒரு நோய்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் செலவு வந்து எவ்வளோ, நம்மளோட அரசு மருத்துவமனைகள் வந்து அப்கிரேட் ஆயிருக்கா? இல்ல. ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்த பிரெக்னென்ட் விமனுக்கான சலுகைகள், அந்த ஹேம்பர் பேக்ஸ் அதெல்லாம் கொடுத்துட்டு அதை நிறைய விஷயங்கள் நிறுத்திட்டாங்க. பெண்களுக்கு வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து கட்டுப்படுத்திட்டாங்க. அதுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த 1000 ரூபாயில வந்து 1000 ரூபாயே ஹைலைட் ஆயிட்டு இருக்கே ஒழிஞ்சு நிறைய விஷயங்கள் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து கொடுத்தது வந்து இப்ப கொடுக்கறது இல்ல. அதே போலதான் தொழிலுக்குமே வந்து நிறைய சுமைகள் பிளஸ்.
புரியுது புரியுது மேடம். கிருத்திகா மேம், நீங்கள் சொல்கிறது புரியுது. எதை கேட்டாலும் இந்த 1000 ரூபாக்குள்ளே இந்த இஷ்யூஸ்லாம் சுருக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.